ஈரோடு மணிகண்டன்னா வணக்கம்.
வணக்கமுங்க.
ஈரோடு மணிகண்டன் எப்படிண்ணே இந்த பேர் எப்படிண்ணே இருக்கு?
ஆமாங்க. அது கூப்பிட்டு கூப்பிட்டு பழகி போச்சுங்க.
வர மக்கள் வச்ச பேர்.
ஆமாம், நம்ம சொல்கிற மாதிரி இல்லை.
ஆ ஆ
யார் கேட்டாலும் ஆரம்பத்துலேருந்து யார்கிட்ட மாடு வாங்கினீங்கன்னா ஈரோட்டில் மணிகண்டன்கிட்ட வாங்கினேன், ஈரோட்டில் மணிகண்டன் வாங்கினேன். அது ஒரு அட அடமொழியாகவே ஆயிடுச்சு.
ஆ அதான் உங்களுக்கு சொல்ல போனால் அது மக்கள் கொடுத்த பட்டான்னு கூட சொல்லலாம்.
பாட்டோன்னே வைக்கலாம். அது பரவாயில்ல, அது ஒரு அடமொழி. அடமொழி வச்ச ஆளுகள்லாம் தான் நல்லா இருக்காங்க.
அதான் அதாங்க அதாங்க.
இப்போ பார்த்தீங்களா, நிறைய பேர் ஊர் பேர் வச்சவங்க எல்லாருமே சூப்பராக இருக்காங்க.
கோவை சரளா,
கோவை சாரலா, மதுரை முத்து, திண்டுக்கல் இது ஈரோடு மகேஷ், அப்படி பல பேர், நான் மதுரை முத்து, அது பல பேர் இருக்காங்க.
திண்டுக்கல் ஐ லியோனி, அத மாதிரி. ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க சரிங்கண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
சந்தை நிலவரம் பரவாயில்லைங்க. மாடு நிறைய இருந்துச்சு, கொஞ்சம் நிலவரம் முன்ன பின்னதான் இருந்துச்சுங்க. எல்லாமே ஓரளவுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஓரளவுக்கு எடுத்தோம். இன்றைக்கி ஓரளவுக்கு மாடு எடுத்துட்டோம். கம்மி பட்ஜெட்டில் இருந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து எல்லாம் எடுத்தோம். பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்குங்க. குறைந்தபட்ச விலை முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்குள்ளே இருந்துங்க. அதிகபட்ச விலை ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் முடியும் எடுத்துருக்குங்க.